ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு ஏறினதும் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து மிக்சியில் நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரைச்ச வெங்காய விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியுடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கலாம். சேர்த்துருந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா காளான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் காளான் எடுத்து கொஞ்சம் பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இல்லாமல் கொஞ்சம் பொடியாகவே சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் காளான் கிரேவி சாப்பிட்றதுக்கு. காளானை சேர்த்ததுக்கப்புறமா மசாலோட சேர்த்து குறைஞ்சது ஒரு 3 நிமிஷத்துக்காவது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கிரேவி செய்ய போகிறதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து குக் பண்ணோம்னா தான் கிரேவி பதத்துக்கு நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா கொதித்து சேர்த்துருக்கிற காளான் மசாலோடைய பச்சை மணம் எல்லாமே போயிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காளான் வந்து வெந்து வந்துருச்சு. தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்டு கிரேவி பதத்துக்கு நமக்கு காளான் கிரேவி வந்துருச்சு. கடைசியாக இப்போ இது கூட கொத்தமல்லியை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டால் போதும். நல்ல சுவையான காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக நம்ம தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி காளான் கிரேவி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.